டோன் போஸ்கோ மற்றும் வீடு ட்ரஸ்ட் சார்பில் பெண் மக்கள் பிரதிநிதிகளுக்கான 2ஆம் கட்ட பயிற்சி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் டோன் போஸ்கோ மற்றும் வீடு ட்ரஸ்ட் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் மக்கள் பிரதிநிதிகளுக்கான 2ஆம் கட்ட பயிற்சி நடைபெற்றது. இதில் வீடு ட்ரஸ்ட் இயக்குனர் ஜெயபாரதி தலைமை தாங்கினார். சுரபி டிபி சார்க் அமைப்பின் இயக்குனர் அருட்தந்தை ஜான் கிறிஸ்டோபர் முன்னிலை வகித்தார். வீடு மாநில ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கிருபாலட்சுமி, குழந்தைகள் பாதுகாப்பு உதவி மைய ஒருங்கிணைப்பாளர் லட்சுமிபதி சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பெண் மக்கள் பிரதிநிதிகளுக்கு பயிற்சியாளர் சரண்ராஜ் பயிற்சி அளித்தார். நிகழ்ச்சியில் பெண் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.
வணக்கம். என் பேர் சுஜாதா. கொல்லியங்கோணம் கிராமம், மயிலம் போஸ்ட்டு, திண்டிவனம் தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம். எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் எல்லாரும் ஒரு குழுவாக இது பண்ணி இங்கே வந்திருக்கோம். We lead trust மூலயமா இங்கே வந்து ட்ரைனிங்க்காக வந்திருக்கோம். இப்போ மகளிருக்காக என்னென்ன பண்ணலாம், மகளிர் சுயமாக என்ன செய்யலாம், போகலாம், வரலான்றது மூலயமா இந்த ட்ரஸ்ட் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஒரு தைரியமாக பேசுகிறதுக்கும் ஒரு மைக்கு பிடிச்சி பேச இது வரைக்கும் பேசினதில்லை, இப்போ பேசுகிறோம். அப்போ வந்து இந்த வீ லீட் வந்து எங்களை ட்ரைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா ட்ரைன் பண்ணி எங்களை பேசுகிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கொளத்தூர் ஒன்றியம் வடசிறுவள்ளூர் ஊராட்சி, செல்வி புண்ணியக்கோட்டி. நான் இந்த வீ டெஸ்ட் மூலிமா ஃபஸ்ட்டு வந்து பயிற்சி நடந்தது, அது சிறப்பாக இருந்தது. இப்போ ரெண்டாவது பயிற்சி நடந்தது. இன்னும் எனக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. ஒரு பெண்ணாக இருந்து செயல்பட வேண்டிய எல்லா பயிற்சிகளும் சொல்லி கொடுத்தாங்க சார் வந்து.
நீங்கள் என்ன ஊர் தலைவருங்கம்மா?
வடசிறுவள்ளூர் தலைவர் சார்.
ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கீங்களா?
ஊராட்சி மன்ற தலைவர் சார்.
ஓகேம்மா, thank you, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜோதிலட்சுமி வர்ணமுத்து. கொல்லியங்குணம் கிராமம், மயிலம் ஒன்றியம், திண்டிவனம் போஸ்ட், திண்டிவனம் தாலுக்கா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். ஊர் மக்களுக்காக எல்லா தொண்டும் செய்கிறேன். வீ ட்ரஸ்ட் மூலிமா இங்கே நாங்கள் பயிற்சி எடுத்து எல்லாருக்கும் இந்த ட்ரைனிங்கில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வோம்.